இன்றைக்கி தமிழ் மொழி பேசுகிறதுக்கும் தமிழன் தமிழ் மொழி தான் தாய்மொழின்னு சொல்கிறதுக்கும் தமிழை படிக்கிறதுக்கும் மக்கள் தயங்குறாங்க, இன்னும் சொல்ல போனால் வெக்கப்படுறாங்க. இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அங்கே பிளேஸ்மெண்ட் கிடைக்குமா, வேலை. நேற்றுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பத்து பிள்ளைகள் வந்திருந்தாங்க. நீங்கள் எங்கள் காலேஜில் வந்து ஐஏஎஸ் இதை பற்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு அந்த ஐஏஎஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்கறது தான் எனது பொழுதுபோக்கு. அதுக்கான ஒரு இணையதளம் வச்சுருக்கிறேன், W W dot Sailendrababu dot com. இலவசமாக பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். பத்து லட்சம் குழந்தைகள், பத்து லட்சம் மாணவர்கள் இதில் இந்த வெப்சைட்டில் வந்திருக்கிறாங்க. இது எனக்கு ஒரு பொழுதுபோக்கு. அப்போ அந்த பிள்ளைகிட்ட கேட்டேன், நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்களே, நீங்கள் படிச்சுட்டு பாஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன சம்பளம் கிடைக்கும்னு கேட்டேன். ஏன்னா இன்ஜினியரிங் தான் பெருசுன்னு சொல்லி போய் நம்ம படிக்கிறோம், ஒரு தமிழ் மொழியை கூட படிக்கிறதுக்கு தயக்கப்படுறோம். அப்போ இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும் போல இருக்குது. அந்த பிள்ளைகள் சொல்லுது, சார் எங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சா ஒரு பதினையாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஒரு தமிழ் ஆசிரியருக்கு இன்றைக்கி ஒரு பிஏ படித்து ஒரு பிஎட் படித்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலைக்கு போனால் நியாயமான சம்பளம், அரசு சம்பளம்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்.